SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. 1 ஏக்கர் 55 சென்ட் செம்மண் பூமி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கிணறு வீடு ஒருங்கே பெற்றது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. நிறைய பேர் வந்து வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. நான் செம்மண்ணாக இருக்கிறதுனால அதை வாங்கி ரீசேல் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கிடைக்குங்க. இந்த சொத்தோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பக்கமும் ரோடு பேசுகிறது உங்களுக்கு. அதேமாதிரி ப்ராப்பர்ட்டியோட மேற்கு பக்கமும் ரோடு பேசுங்க. ரெண்டு பக்கமும் road base. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனே உங்களுக்கு விற்று கொடுத்துருவோம். இந்த சொத்து வந்து நேரடியாக விவசாயிக்கிட்டே இருக்குது. 1996 கரையம் எடுத்திருக்காரு. அதனால் வந்து நீங்கள் இடம் பிடிச்சுன்னா இமீடியட்டாக சொத்தை கரையம் எடுத்துக்கலாம். உடனடியாக கரையம் பண்ணக்கூடிய தகுதியான சொத்து இது. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. அதனால தான் நாங்கள் வந்து 30 நாட்களுக்கு நல்ல நல்ல சொத்தாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இதுதாங்க அந்த கிணறு. நல்லா பெரிய கிணறு, அன்லிமிட்டெட் வாட்டருங்க. அதாவது எடுக்க எடுக்க குறையாத அச்சய பாத்திரம் மாதிரி தண்ணி நல்லா மேலேயே இருக்குது. பாம்பேரி கட்டணும், ஏன்னா கொஞ்சம் செடி கொடிகள்லாம் இருக்குது. நீங்கள் சுத்தக்கரையம் பண்ணி அதை JCB வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சொத்து வந்து கொஞ்சம் வாங்கக்கூடிய தகுதியான விலையில் வந்துருக்குதுங்க. கரெக்டாக 1 ஏக்கர் 55 சென்ட் செம்மண் பூமி. நிறைய பேர் செம்மண்ணை கேட்குறாங்க. அதனால தொடர்ந்து செம்மண்ணை போட்டிருக்கோம். செம்மண்ணுங்கும் போது உங்களுக்கு ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். வாங்கி விற்றாலும் உங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கேரண்டி கிடைக்கும். எந்த ஒரு சொத்துமே செம்மண்ணை வாங்கினா யாருமே மோசமானதே கிடையாதுங்க. நான் நிறைய வாடிக்கையாளர்களை வாங்கி கொடுத்து ஒரு மினிமம் லாபம், எடுத்துக்காட்டுக்கு ஒரு 50 லட்சத்துக்கு வாங்கி 60 லட்சத்துக்கு விற்றுருக்காங்க. ஒரே மாதத்தில் 10 லட்ச ரூபா சொலையாக கிடச்சிருக்குது. அவங்க காரணம் என்னென்னா செம்மண். இந்த செம்மண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காப்பாற்றும். அருமையான மண் வளம் மிக்கது. பக்கத்தில் எல்லாமே மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க. இந்த கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அதிகமாக வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க தான் அதிகமாக வராங்க. ஏன்னா வேலகவுண்டம் மட்டும் இன்றைக்கி பெரிய டவுன் ஆகிடுச்சிங்க. திருச்செங்கோட்டிலேருந்து கரெக்டாக வெறும் 10 நிமிஷம் வந்துடலாம் வேலகவுண்டம்பட்டி. வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், அதுக்கு அடுத்தது வேலகவுண்டம்பட்டி. எல்லாம் நாமக்கல் பெல்ட்டில் தான் வருது. இந்த சொத்து வந்து வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் எல்லைக்கு உட்பட்டது.
கரெக்டாக வேலகவுண்டம்பட்டியிலேருந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடலாம். 5 மினிட்ஸ் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இதுதாங்க road base, panchayat road base. இது கூடிய விரைவில் தார் சாலையை மாற்றிடுவாங்க. ப்ராப்பர்ட்டியோட வடக்கு பக்கமும் ரோடு பேஸுங்க. அதேமாதிரி ப்ராப்பர்ட்டியோட மேற்கு பக்கமும் ரோடு பேஸ், ரெண்டு பக்கமும் சாலை வசதி. இந்த சொத்தோட சிறப்பு என்னென்னா செம்மண்ணுங்க. அதே மாதிரி வேலகவுண்டம்பட்டி டவுன்லேருந்து உங்களுக்கு பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக 5 நிமிஷம் வந்துடலாம். கரெக்டாக 1 ஏக்கர் 55 சென்ட். விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இன்றைக்கி விவசாயத்தில் வந்து ஒன்றும் பெருசாக லாபம் இல்லை. அதனால தான் நிறைய பேர் விற்றுட்டு போகிறாங்க பாவம். இந்த சொத்து வாங்கி ரீசேல் பண்ணால் நல்லாயிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா நேரடி விவசாயிக்கிட்டே இருக்கிறனால உங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கிடைக்குங்க. ஒரு வீடு ஒரு கிணறுங்கும்போது உங்களுக்கு லாபம் கேரண்டிங்க. லென்த் ரோடு பேஸுங்க, அதாவது நீளமான தார் சாலை. இடம் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்குது. இந்த இடம் வேணுங்கிறவங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, இந்த சொத்தை கொள்முதல் பண்ணி நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எம்பெருமான் பெருமாளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.